ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். உன்னத பாட்டுகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். உன்னத பாட்டுகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
திரும்பிவா திரும்பிவா சூலமித்தியே, நாங்கள் உன்னைப் பார்க்கும்படிக்கு திரும்பிவா திரும்பிவா.
திரும்பி வா சூலமித்தியே, திரும்பி வா, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா. கண்களை மூடி நாம் எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீரே, இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீரே, இது யாருக்கு புரியும்? உறவாத என்னில் நீர் உறவானீர், நீர் இல்லாமல் என் பொழுது விடியாதே. உதவாத என்னில் நீர் உறவானீர், நீர் இல்லாமல் என் குல விடியாதே. நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா, தேவகுமாரா, கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா?
மகா பரிசுத்தமுள்ளவரே, நீர் எங்களோடு பேசும், நீங்கள் நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உன்னத பாட்டு ஆறு பதிமூணுல திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நாங்கள் உன்னை பார்க்கும்படி திரும்பி வா. Return, return O Shulamite, return, return. திரும்பி வா சூலமித்தியே, திரும்பி வா. கடந்த வாரத்திலே ரெண்டு பிரசங்கமுமே உன்னத பாட்டு புஸ்தகத்திலிருந்து பிரசங்கம் பண்ண. இந்த லாக்டவுன் நாட்கள்ல நிறைய பிரசங்கம் உன்னத பாட்டுகள்ல இருந்து நிறைய வியாக்கியான பிரசங்களை பண்ண. இந்த உன்னத பாட்டுகள் புஸ்தகத்திலே நேசர் என்ற வார்த்தை எங்கெல்லாம் வருகிறதோ அதெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. பிரியமே, ரூபவதியே அப்படின்னு ஒரு பெண்பாலை அழைக்கிறது போல வந்தா அது மணவாட்டியை குறிக்கிறது, திருச்சபையை குறிக்கிறது, விசுவாசிகளை குறிக்கிறது. அப்ப இந்த இடத்துல சூலமித்தி அந்த மணவாட்டிக்கு பேர் தான் இந்த உன்னத பாட்டுகள் புஸ்தகம். ஒரு நாடகம் போல என்று வைத்துக் கொள்ளுங்க, ஒரு நிகழ்ச்சி சம்பவம். அதுல இருக்கிற ஒரு பெண் கேரக்டருக்கு பேர் தான் சூலமித்தி. ஆண் கேரக்டராக அங்கே வருபவர் சாலமோன் ராஜா. சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் அப்படின்னு சொன்ன மாதிரி சாலமோனை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புனையாக நாம் வைத்துக் கொள்கிறோம். ஈசாக்கு, யோசேப்பு, இப்படி பலர் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புனையாக சொல்லப்படுவார்கள். அதுல ஒரு நபர் சாலமோன் ராஜா. அப்போ சாலமோன் ராஜா அவருடைய மணவாட்டியாகிய சூலமித்தி, இவர்களுக்கு இடையே உள்ள உறவை குறிக்கிறதா உன்னத பாட்டு புஸ்தகம். அப்போ நம்முடைய மணவா மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நேசர், அவருக்கும் திருச்சபைக்கும் விசுவாசிகளுக்கும் இருக்கிற உறவை குறிப்பதுதான் இந்த உன்னத பாட்டு புஸ்தகமாக நாம் வியாக்கியானம் எடுத்துக்கொள்கிறோம். சூலமித்தியே சூலமித்தியே, திருச்சபையே விசுவாசியே, திரும்பி வா திரும்பி வா என்று ஆண்டவர் அழைக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. நாட்கள்ல இந்த இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு செய்தி ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆமென். திரும்பி வா சூலமித்தியே, சபையே, விசுவாசியே, திரும்பி வா என்று ஆண்டவர் அழைக்கிறார். கம் பேக், கம் பேக் அப்படின்னு சொல்ற. திரும்பி வா, திரும்பி வா. எதற்காக திரும்பி பார்க்க திரும்பி வரணும்னு அதிலேயே சொல்லி இருக்கிறது, நாங்கள் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா. அல்லேலூயா. We may look upon you, we may see you again. திரும்ப நாங்கள் உங்களை பார்க்க வேண்டும். இது பாஸ்டருடைய ஆசை அல்ல, சக விசுவாசிகளின் ஆசை அல்ல. யாருடைய ஆசை? ஆமென், நம்முடைய நேசருடைய ஆசை. அப்ப நேசர் நான் வீட்டுல இருந்தப்போ பார்க்கவே இல்லையா? நான் வீட்டுல பண்ண ஜெபத்தை அவர் பார்க்கலையா? நான் பைபிள் படிச்சதை அவர் பார்க்கலையா? நான் வீட்டுல இருந்தபடியே யூடியூப்ல ஆராதனையை பார்த்து சேர்ந்து ஆராதிச்சேனே, அதை பார்க்கலையா?
எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்தாரு. இப்போ உங்களை சபையில வச்சு கர்த்தர் பார்க்க விரும்புறாரு. அல்லேலூயா சொல்லு. எல்லாத்தையும் நான் பார்த்தேன் மகனே, ஆனா உன்னை திருச்சபையில வைத்து பார்க்க விரும்புகிறேன். சூலமித்தியே உன்னை திருச்சபையில வைத்து பார்க்க விரும்புகிறேன். என் மணவாட்டியே, திருச்சபை விசுவாசியே, உன்னை சபையில் வைத்து நான் பார்க்க விரும்புகிறேன். உன்னை மறுபடியும் நான் சபையில பார்க்கணும். நீ சபையில வந்து ஜெபிக்கிறத பார்க்கணும். நீ சபையில வந்து பைபிள் படிக்கிறத பார்க்கணும். நீ சபையில வந்து வசனம் கேட்கறத நான் பார்க்கணும். நீ சபையில வந்து ஆராதிக்கிறத பார்க்கணும். நீ சபையில வந்து பயிற்சி எடுக்கிறத பார்க்கணும். நீ சபைக்காக ஊழியம் செய்யறத நான் பார்க்கணும். திரும்பி வா சூலமித்தியே, திரும்பி வா. அல்லேலூயா. அப்ப போனவர்கள் எப்படி இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு தூரம் போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி எல்லாத்தையும் அழிச்சு போட்டு வந்தானோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும். இப்ப சபைக்கு வர கூட்டம் அஞ்சு மாசம் பாஸ்டர் பார்க்கல, சபையை பார்க்கல, பாஸ்டர் பார்க்கலன்னு சொல்ல முடியாது. நாங்க எல்லாரையும் போய் பார்த்திருக்கிறோம் வீடுகள்ல. விசுவாசிகளை பார்க்கல, ஒண்ணு இல்ல. ஜெபம் பண்ண யா பண்ணீங்களான்னு கேட்க ஆள் இல்ல, ஆராதனைக்கு வாங்கன்னு சொல்ல ஆள் இல்ல, யூடியூப்பும் கிடையாது, இதுவும் கிடையாது, ஸ்மார்ட் போனும் கிடையாது, யூடியூப்லையும் பார்க்க வாய்ப்பு இல்லை. ஃபாதர் பாடுற மாதிரி கட்டுக்கள் அவிழ்க்கப்பட்ட கன்று குட்டி, அதுக்காக தான் ஆசைப்பட்டோம். யாரு கண்ட்ரோலும் இல்லாம விட்டுட்டா பரவாயில்ல, அப்படி ஒரு குரூப் இருக்கும், உங்களை சொல்லல. அப்ப அது என்ன பண்ணும்? ஜபத்தை விட்டு, ஆராதனை விட்டு, துதியை விட்டு, பரிசுத்தத்தை விட்டு, பக்தியை விட்டு கெட்ட குமாரன் எப்படி வந்து நின்னானோ அப்படி ஒரு கூட்டம் வந்து நிக்க போகுது. ஆண்டவர் எல்லாத்தையும் நீ இழந்து போயிட்டு வந்து நிக்கணும்னு ஆண்டவர் விரும்பல. ஹல்லேலூயா. ரெண்டு குமாரர்களை, மூத்த குமாரனை பத்தி தகப்பன் சொல்றாரு, மகனே நீ எப்போதும் என்னோடு இருக்கிறாய். ஆமென் சொல்லுங்க. லாக்டவுன் இருந்தாலும் நீ என்னோடு இருப்பாய், லாக்டவுன் இல்லாவிட்டாலும் என்னோடு இருப்பாய், சபைக்கு நீ வந்தாலும் என்னோடு இருப்பாய், வராவிட்டாலும் என்னோடு இருப்பாய், ஊழியக்காரர் உன்னை பார்த்தாலும் என்னோடு இருப்பாய், பார்க்காவிட்டாலும் என்னோடு இருப்பாய், உற்சாகப்படுத்த ஆள் இருந்தாலும் என்னோடு இருப்பாய், இல்லாவிட்டாலும் என்னோடு இருப்பாய். நீ எப்போதும் என்னோடு இருக்கிற, என்னுடையதெல்லாம் உன்னுடையதான். ஆமென். அப்ப நீங்க கெட்ட குமாரனை போல எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிற ஒரு கூட்டம். இனிதான் ரினிவல் பண்ணணும், இனிதான் ரீசார்ஜ் பண்ணணுங்கிற நிலைமையில வந்திருக்கீங்களா? இல்ல, அந்த அனுபவங்களை தக்க வைத்திருக்கிறேன் ஐயா, அதோடு கூட நான் வந்திருக்கேன். மணவாளனை பார்க்க வரோம், சும்மா இல்ல. அவருக்குரிய காணிக்கைகளை கொண்டு கொண்டு, அவருக்குரிய சிறப்பான குணாதிசயங்களை எடுத்துக்கொண்டு, நாம் பட்ட கிரியைகளின் பிரயாசங்களை எடுத்துக்கொண்டு வந்து நிற்கிறவர்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. நாங்கள் உன்னை பார்க்க வேண்டும், நீ சபையில் வைத்து உன்னை பார்க்கணும் ஆண்டவர் சொல்றார். இரண்டாவது அதை சொல்ற, அந்த சூலமித்தியில் என்னத்தை பார்க்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களிலே என்னத்தை பார்க்க விரும்புகிறார்? What will you see in Shulamite?
நீங்கள் சூலமித்தியிலே என்னத்தை பார்க்கிறீர்கள்? அவள் இரண்டு சேனைகளின் கூட்டத்துக்கு சமமானவள். As it were the company of two armies. இரண்டு சேனைகளின் கூட்டத்துக்கு. அப்ப அஞ்சு மாசம் சபை இல்லாம வீட்டுல இருந்ததுக்கு நமக்கு ஒரு மாசம், ஒன்றரை மாசம், ரெண்டு மாசம் வெளியில கால் எடுத்து வைக்கிறதுக்கே வழியே கிடையாது. இப்ப எப்படி வரணுமா? நம்ம ஆலயத்துக்கு வரும்போது ரெண்டு சேனைகளின் கூட்டத்துக்கு ஒப்பனையா வரணும். அல்லேலூயா சொல்லுங்க. ரெண்டு சேனை. இதுக்கு முன்னால ஜெபம் பண்ணிட்டு இருந்ததை விட ரெண்டு மடங்கு ஜெபாவியை பெற்றவர்களா, ரெண்டு மடங்கு துதியாவி பெற்றவர்களா, ரெண்டு மடங்கு ஆராதனாவி பெற்றவர்களா, ரெண்டு மடங்கு வேத அறிவு உடையவர்களா, ரெண்டு மடங்கு பக்தி உள்ளவர்களா, ரெண்டு மடங்கு வைராக்கியம் உள்ளவர்களா, ரெண்டு மடங்கு விசுவாசம் உள்ளவர்களா நீங்கள் ஆண்டவரை தேடி வர வேண்டும். உங்களில் இரண்டு சேனைகளுக்கு சமமானதை நான் பார்க்கிறேன். இது இதுக்கு முன்னால இருந்ததோட ரெட்டிப்பாய் நீங்கள் வர வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இதுக்கு முன்னால சரியா ஆராதனைக்கு வராதவங்க இன்னும் கொஞ்சம் கூட சரியில்லாம அப்படி அல்ல, அதுல ரெண்டு மடங்கு போயிடக்கூடாது. இதுக்கு முன்னாலேயே குணம் சரியில்லை, இதுக்கு பிறகு குணம் கெட்டு வர்றதில்லை, ரெண்டு மடங்கு கெட்டு வர்றதில்லை. நல்ல காரியங்கள் இரட்டிப்பாய் ரெண்டு சேனைகளின் கூட்டத்துக்கு சமமான அதை கர்த்தர் உங்களிடத்தில் உங்களை முதல்ல சபையில பார்க்க விரும்புகிறார். ரெண்டாவது, உங்களிடத்தில் ஏற்கனவே இருந்த கிரியைகள் எல்லாம் ரெண்டு மடங்கு உங்களிடத்தில் கூடி இருக்கிறதை கர்த்தர் பார்க்க விரும்புகிறார். ஆமென். ஏனென்றால் சபை என்பது அவருடைய அறை வீடு. இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கலாமே. உன்னத பாட்டு ஒன்று நான்கு. உன்னத பாட்டு புஸ்தகம் ஒன்று நான்கு. எங்கே உங்களை திரும்பி வர சொல்ற? இது கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாசத்துக்கு இந்த பிரசங்கம் போகும். ஆமென். ஸ்தோத்திரம்.
என்னை இழுத்துக் கொள்ளும்,
என்னை இழுத்துக் கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம்.
உமக்கு பின்னே ஓடி வருவோம்.
அல்லேலூயா சொல்லுங்க. என்னை இழுத்துக் கொள்ளும். அப்ப அடுத்த அடுத்த வசனம் வாசிங்க.
ராஜா என்னை தமது அறை
ராஜா தமது அறைகளில் அழைத்து கொண்டு போய்.
அறைகளில் அழைத்துக் கொண்டு
அப்ப எங்க வரணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு? முதல்ல சபைக்கு வரணும், அதை விட்டு அடுத்து இந்த ஒரு வீட்டுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு யாராவது ஒருத்தவங்க வந்தா நீங்க ஒரு அழகான நல்ல வீடு உங்க வீடு உங்களுக்கு இருக்குது, நிறைய அறைகள் இருக்குது. உங்க வீட்டுக்கு யாராவது வந்தா என்ன செய்வீங்க? அந்த வீட்டுல இருக்கிற எல்லா அறைகளையும் கூட்டிட்டு போய் பா காமிப்பீங்க இல்லையா? ஆமாவா இல்லையா? அதான் போன வாரம் சொன்னேன், எல்லாரும் மாஸ்க் போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்களா முறைச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்காங்களான்னு ஒண்ணுமே அதுக்காக நீங்க எடுத்து விட வேண்டாம், நீங்க மூடிக்கிடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நான் பேனெல்லாம் போட்டிருக்கிறோம், ஸ்ப்ரெட் ஆகும். அதனால இந்த நம்ம எல்லாருக்குள்ளயும் வியாதி கிருமி இருக்குன்னு நான் சொல்லலை, ஒரு பாதுகாப்புக்காக. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்போ ராஜாவின் அறைகளுக்குள்ளே, இவங்க ராஜா வீட்டுக்கு போயிருக்குது சுலமித்தி.
ராஜா சாலமோன் ராஜாவுடைய மணவாட்டி. அப்ப கூட்டும் போது அறைகள், என்னென்ன அறைகள்லாம் இருக்கு ராஜா வீட்டால? பொக்கிஷ அறை இருக்கும். அப்புறம் தளவாட அறை, யுத்த தளவாடங்கள் எல்லாம் போர்க்கருவிகள் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு அறை இருக்கும். தர்பார் மண்டபம்னு சொல்லி அங்கதான் உட்கார்ந்து ராஜா நியாயம் விசாரிப்பாரு, கட்டளை எல்லாம் போடுற ஒரு இடம் தர்பார் மண்டபம் என்று இருக்கும். அடுத்து வஸ்திர அறை. ராஜா வந்து சும்மா இல்ல, அவர் ஒவ்வொரு நேரமும் ஒரு ட்ரெஸ் மாத்திக்கிட்டே இருப்பாரு. அப்போ வஸ்திர அறை என்று இருக்கும். அப்புறம் அலங்காரம் பண்ணுகிற அறை இருக்கும். நடன கழிப்புகள் அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு ஒரு அறை இருக்கும். உணவுக்கு பெரிய பந்திக்கு ஒரு அறை இருக்கும். இப்படி பலவிதமான அறைகள் ராஜாவுடைய வீட்டிலே உண்டு. அல்லேலூயா. எதை சர்ச்சுக்குள்ள வந்தா எட்டி பார்த்தா அப்படி ஓடணும்னு அல்ல, வீட்டுக்குள்ள வந்த அறைகளுக்கு நீங்க போகணும். ஆவிக்குரிய அனுபவங்களுக்கு நீங்க போகணும். ஜப அனுபவங்களுக்கு நீங்க போகணும். ஜபத்துல உன்னத அனுபவத்துக்கு போகணும். ஆராதனையில உன்னத அனுபவத்துக்கு போகணும். ஐக்கிய கூட்டங்கள், சபையில என்னென்ன அறைகள் எல்லாம் வைத்திருக்கிறார், ஊழியங்கள், திட்டங்கள், தரிசனங்கள், பயிற்சிகள் எல்லாம் அறைகள். நீங்க சபைக்கு வரும்போது சும்மா உட்கார வச்சு கண்ணை தொடச்சு, ஆமா கால் அமுக்கி விட்டு அதெல்லாம் இயேசுநாதர் பண்ணணும். இப்போ கால் வலிச்சா இயேசு, கை வலிச்சா இயேசு, எல்லாத்தையும் ஆண்டவர் செய்யத்தான் செய்யறாரு. அல்லேலூயா. அவரை வேலைக்காரரா தான் வச்சிருக்கிறோம். அவரை எஜமான ராஜாவா வைக்கல. நம்ம அறைகளுக்குள், சபைக்குள்ள வந்து அறைகளுக்குள் கூட்டிக் கொண்டு போவார். ஜெப அறைக்குள்ள கூட்டிக் கொண்டு போவார். துதி அறைக்குள்ள, எல்லாத்துக்குள்ளே உன்னத அனுபவம். ராஜா வீட்டுல எது ஓட்ட உடச்சல்லாம் இருக்காது, எல்லாம் தி பெஸ்டா தான் இருக்கும். நம்ம வீட்டுல ஏதாவது பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டு புதுசு வாங்கி வைக்கிறோமே, ராஜா வீட்டுல எப்படி இருக்கும்? அல்லேலூயா. இயேசு ராஜாவுடைய அரண்மனையிலே எல்லாமே புதுசா இருக்கும். ஆமென். அப்போ the king has brought me into his chambers. அறைகளுக்குள்ளே அழைத்துக் கொண்டு போகிறார். அப்போ அந்த அறைகளுக்குள்ளே போகும்போது என்ன நடக்குது? தொடர்ந்து வாசிங்க.
நாங்கள் உமக்குள் களிகூர்ந்து
நாங்கள் உமக்குள் களி கூர்ந்து மகிழ்வோம். We will glad and rejoice in you. ஆலயத்துக்குள்ள வந்து துக்கத்தோட வந்துட்டு துக்கத்தோட போக கூடாது, துயரத்தோட வந்துட்டு துயரத்தோட போக கூடாது, கவலையோட வந்துட்டு கவலையோட போக கூடாது. ரிஜாய்ஸ். ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து களி கூறு. சும்மா வந்து அப்படி எட்டி பார்த்துட்டு போற ஆட்களும் வந்து தூங்கிட்டு போற ஆட்களுக்கு ரிஜாய்ஸ் வராது. அல்லேலூயா. அறைகளுக்குள்ள போகணும். துதி அறைக்குள்ள போங்க, பாடல் அறைக்குள்ள போங்க, ஆராதனை அறைக்குள்ள போங்க. அல்லேலூயா. வேத தியான அறைக்குள்ள போங்க. ஆமா, பரிசுத்தாவில நிரம்பும் போது அந்த அறைக்குள்ள வஸ்திரம் என்பது ரட்சிப்பையும் வஸ்திரம் என்பது பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் குறிக்கிறது. அலங்கார அறை, வளம் வரங்களால் கர்த்தர் அலங்கரிப்பார். வரங்களை கொடுப்பார் ஆண்டவர். ஆவியில ஆராதிக்கும் போது வரங்களை கொடுப்பார்.
இதெல்லாம் நீங்க அனுபவிச்சுட்டு வெளியில வரும்போது உங்க இருதயத்தில் இருந்த கவலை, பாரம், துக்கம், வேதனை எல்லாம் மாறி glad and rejoice in you. உமக்குள்ள ஆண்டவருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர், அந்த ஆண்டவர் அழைக்கும் போது உள்ளே வருகிற ஆட்களுக்கு, அறைகளுக்குள்ளே போகிற ஆட்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. இரண்டாவது வாசிங்க தொடர்ந்து.
திராட்சரசத்தை பார்க்கிலும்
திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உமது நேசத்தை நினைப்போம்.
உமது நேசத்தை
சபைக்கு எதுக்கு வர்றது? அறைகளுக்குள்ளே போய் எல்லா ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து கடந்து போகிறதுக்காக வருகிறோம். இரண்டாவது, அவருடைய நேசத்தை நினைக்க வருகிறோம். We will remember your love more than wine. திராட்சை ரசத்தை பார்க்கிலும் உம்முடைய அன்பு மேலானது என்பதை நினைக்க வரோம். அல்லேலூயா. திராட்சை ரசம் என்பது உலகத்தை குறிக்கும். உலகத்துல நீங்க சந்தோஷத்துக்காக என்னென்ன காரியத்தை செய்றீங்க, இன்பமாயிருக்க என்னென்ன காரியத்தை செய்றீங்க, உலக ஆசீர்வாதத்துக்காக என்னென்ன காரியத்தை செய்றீங்க, அது எல்லாவற்றை பார்க்கிலும் ஆண்டவருடைய அன்பு மேலானது. அல்லேலூயா சொல்லுங்க. அதை நினைக்கணும். ஆலயத்துக்குள்ள வந்தேன், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது? எல்லா அன்பை விட அந்த அன்பு, நண்பனின் அன்பு, உற்றார் உறவினர் அன்பு, பெற்றோரின் அன்பு, ஆமென், கணவனின் அன்பு, மனைவியின் அன்பு, பிள்ளையின் அன்பு, எல்லா அன்பிற்கும் மேலான அன்பு என்பதை நினைக்கணும். அல்லேலூயா. இந்த மூன்று வார்த்தைகள் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரிமெம்பர், பிரைஸ் அண்ட் ரீகால் என்று இருக்கு. எக்ஸால்ட் என்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தும். We will praise your love more than wine. அதை நினைச்சு பார்க்கிறது மட்டும் இல்ல, அதை துதிக்கவும் செய்யணும். நம்முடைய அன்பு மேலான அன்பு ஆண்டவரே. அதை வாயால சொல்லி, மனசுல நினைக்கிறது மட்டும் இல்ல, என்ன பண்ணணுமா? வாயாலையும் சொல்ல வேண்டும். அதுக்காக வர பிரைஸ் பண்றோம். அவரை துதிக்க, அவரை அவர் அவரை அவரை பிரைஸ் பண்ண, அவரை சந்தோஷப்படுத்த, அந்த அந்த காரியங்களை வாய் விட்டு சொல்லுகிற பிள்ளைகளா எக்ஸால்ட். ஆண்டவருடைய அந்த நாமத்தை மிகவும் உயர்த்தி, அந்த அன்பை எல்லா அன்பை பார்க்கிலும் மேலாக உயர்த்தி வைத்து, இந்த வேலையெல்லாம் ஆராதனையில நடக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஏதோ வந்தோம், அப்படியே உட்கார்ந்தோம், முன்னாலேயாவது நல்ல விடுதலையோட இருந்தோம். இப்ப பக்கத்துல தொடக்கூடாது, அங்க நிக்க கூடாது, இங்க நிக்க கூடாது. எப்படி ஐயா?
ஹல்லேலூயா. எந்த நிலைமையிலும் மனரம்யமாய் இருக்க நான் போதிக்கப்பட்டிருக்கிறேன். ஹல்லேலூயா. மற்ற இடங்கள்ல போய் பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் இருக்காது. நான் கல்யாணம் பண்ண கோயிலுக்குள்ள வச்சு கல்யாணம் பண்ண முடியாதுன்னு ரோட்ல வச்சு கல்யாணம் பண்றாங்க. ஒரு நூறு கல்யாணம் நடக்குது ரோட்ல. ஒவ்வொரு கல்யாணத்திலையும் ஐம்பது ஐம்பது பேர் இருக்கா. கூட்டம் எப்படி இருக்கணும் பாருங்க. எதுக்காக கோயிலுக்குள்ள வச்சு கல்யாணம் பண்ணக்கூடாது? கூட்டம் வரக்கூடாதுன்னு. இப்ப ரோட்ல வச்சு கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் இருக்கா? ஐயாயிரம் பேர் இருக்கா ரோட்ல கூட்டமா. நம்ம ஒழுங்கை படித்துக் கொண்டவர்கள் ஆண்டவர் நமக்கு ஒழுங்கை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனாலதான் இப்படி நம்ம ஒழுங்கா உட்கார்ந்து ஆண்டவர் ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆமென். அப்போ நேசத்தை பிரைஸ் பண்ணுங்க, நேசத்தை எக்ஸாக்ட் பண்ணுங்க, அவருடைய அன்பை ரீகால் பண்ணுங்க. திரும்ப திரும்ப நினைச்சு. ரீகாலிங் என்றால் என்ன? இது படிக்கிற பிள்ளைகளுக்கு சம்பந்தப்பட்டது. படிச்சதை திரும்ப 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 நினைச்சு பார்க்கிறது. ஆண்டவருடைய அன்பை ஒரு முறை நினைச்சிட்டு மறந்து போறதில்ல, திரும்ப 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 ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி ரீகால் பண்ணி அவருடைய அன்பை நினைக்க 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 உங்க இருதயம் அப்படியே ஆண்டவர் பால பொங்கி வழியுங்க. ஹல்லேலூயா. உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளினாலும் ஆண்டவர் விட்டு வெளியில போகவே மாட்டீங்க. ஆமென். அவருடைய அன்பு அவ்வளவு பெரிய. அப்போ உம்முடைய நேசத்தை நினைக்க. மூன்றாவது தொடர்ந்து வாசிங்க.
உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள்.
உத்தமர்கள் உன்னை நேசிக்கிறார்கள். The upright love you. உத்தமர்கள் உன்னை நேசிக்கிறார். Rightly do they love you. உத்தமர்கள் சரியானவர்கள், சரியானதை செய்யறவங்க உம்மை நேசிக்கிறார். அப்ப எதுக்காக ஆண்டவரை தேடி வரோம்? முதல்ல களி கூர்ந்து மகிழணும். அறைகளுக்குள்ள போய் எல்லாத்தையும் அனுபவிச்சு ஆண்டவருக்குள்ள களி கூர்ந்து மகிழணும். ரெண்டாவது அவருடைய நேசத்தை நினைச்சு அதை என்ன பண்ணணுமா? நம்ம அவன் துதிச்சு உயர்த்தி அதை திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்து அந்த அன்பினால் இன்னும் அதிகமா நிரம்பணும். மூன்றாவது அவரை நேசிக்கணும். அல்லேலூயா. அப்ப அந்த நேசித்தல் என்பது they are adorn you அப்படிங்கிற அந்த அடோன் என்ற அடோர் அடோர் என்ற வார்த்தை, they are adore you, worship with reverence அர்த்தம். அடோர் என்ற வார்த்தை ஆங்கில வார்த்தையினுடைய சிம்பிள் இங்கிலீஷ் விளக்கம் worship with reverence, பயபக்தியோடு ஆண்டவருக்கு தொழுகை செய்த ஆராதனை பண்றது. ஆமென். அப்போ உங்களை சுலமித்தியே உன்னை எப்படி கர்த்தர் பார்க்க விரும்புறாரு? சபைக்குள்ள உன்னை பார்க்க விரும்புறாரு. ஆவிக்குரிய அனுபவங்கள்லாம் ரெட்டிப்பாய் உன்னிடத்தில் காணப்படுகிறத பார்க்க விரும்புகிறார். ரெண்டு சேனையின் கூட்டத்துக்கு சமமா உன்னை பார்க்க விரும்புறாரு. அடுத்து ராஜாவின் அறைகளுக்குள்ள போகிற பிள்ளைகளா ஆண்டவர் ஆவிக்குரிய அனுபவங்கள் எத்தனை வச்சிருக்கிறாரோ அத்தனைக்குள்ளேயும் போய் ஆனந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிற பிள்ளையா சபைக்கு வருகிற தேவனுடைய பிள்ளை இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அடுத்து அவருடைய நேசத்தை அன்பை நினைக்கணும். இந்த லாக்டவுன்ல அஞ்சு மாசம் நமக்கு சோறு போட்டவரை நினைங்க.
துணிமணி கொடுத்தவரை நினைங்க, பாதுகாப்பு கொடுத்தவரை நினைங்க. எத்தனையோ பேர் மரித்து போனார்கள், நாம் உயிரோடு இருக்கிறவங்க நினைங்க, அன்பை நினைங்க, அன்பை திரும்ப திரும்ப நினைங்க. அப்படி அன்பை வாய் விட்டு சொல்லி புகழுங்க. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி உங்களை பார்க்க விரும்புகிறார். மூன்றாவது, அவரை நேசிக்கணும். அல்லேலூயா. நேசித்தல் என்பது அடோர் என்ற வார்த்தை, worship with reverence, பயபக்தியோடு அவர் ஆராதிங்க. இவைகள் எல்லாம் உங்களுக்குள்ள இருக்கு. அப்போ அதுக்கு என்ன நடக்கணும்னா, சூலமித்தி சொல்றா, நீர் என்னை இழுத்துக் கொள்ளும். வாசிங்க அந்த வசனத்தை. என்னை இழுத்துக் கொள்ளும், என்னை இழுத்துக் கொள்ளும். Draw me, draw me, என்னை இழுத்துக் கொள்ளும். ஏன்? ஒரு பக்கம் உலகம் இழுக்குது, ஒரு பக்கம் மாம்சம் இழுக்குது, ஒரு பக்கம் மனுஷன் இழுக்கிறான், ஒரு பக்கம் ஃப்ரெண்ட் இழுக்கிறான், ஒரு பக்கம் ஃபேமிலி இழுக்குது, பத்து கயிறு போட்டு பின்னால இழுக்குது. இயேசுநாதரே, நீங்க ஒரு இழுப்பு இழுத்து விடுங்கப்பா, என்னால இழுத்துக்கிட்டு சொல்லுங்க வர முடியல. எல்லாம் அங்க இழுக்குது, இங்க வர மாட்டேங்குது. அவர் பலசாலி, பராக்கிரமசாலி. ஒரு கைய அப்படி சுத்தி இழுத்தாருன்னா அத்தனை கீழே விழுந்துரும். அல்லேலூயா சொல்லுங்க. அதுதான் என்ன இழுத்து கொள்ளும், என்னால வர முடியல, தானா வர முடியல, என்ன இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே. அப்ப அவர் இழுத்தா எப்படி வருவோமா? நம்ம ஓடி வருவோம். சர்ச்சுக்கு வரும்போது எப்படி வரணும்? Not delay. ஆராதனைக்கு வரும்போது அவங்களுக்கு தலையை சொரிஞ்சு மூக்கு சொரிஞ்சு ஒரு மாதிரி போகணுமா வேண்டாமா, இன்னைக்கு போகலாமா, நாளைக்கு போ, அடுத்த வாரம் போகலாமா, இந்த ஆராதனைக்கு போகலாமா, அடுத்த ஆராதனைக்கு போகணும், உற்சாகமா இருக்கும். காலையில ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நான் ஒரு வசனம் நைட்டு போட்டு விட்டேன், ஆலயத்துக்கு போகலாம் என்று சொன்ன போது எப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி, சந்தோஷம். அப்படின்னா எப்படி இருக்கும்? இப்ப ஆலயம் திறக்கலையே திறக்கலையே திறக்கலையேன்னு பாட்டு பாடிட்டு இருந்த ஆட்கள்லாம் ஆலயம் திறந்தாச்சு, எத்தனை மணிக்கு வரீங்கன்னு கேட்கறதுக்கு பத்து தடவை போன் பண்ண வேண்டியிருக்கு. யோசித்து சொல்றோம், கேட்டு சொல்றோம். ஆள் இன்னமும் சில ஆட்கள் சொல்லல. என்ன செய்ய? ஆலோசிக்கிறது தப்பு இல்லை, கேட்டு சொல்றோம், நீங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லிடுங்க. ஒரு தடவை போன் பண்ணி அடுத்த போன் வரதுக்குள்ள தகவல் வந்துடணுங்க. அதுதான் உற்சாகத்தின் அடையாளம். இப்ப எல்லாம் வேலையில மூழ்கி கிடக்கு, உலகத்துல மூழ்கி கிடக்கு, மாம்சத்துல மூழ்கி கிடக்குது. இப்ப ஆலயமே நிறைய பேருக்கு மறந்து போச்சு. என்னை இழுத்துக் கொள்ளும், ஓடி வருவேன். ஆண்டவர் ஆராதிக்க, அப்படி அறைகளுக்குள்ள போக ஆனந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நான் ஓடி வருவேன். அல்லேலூயா. இல்லாதது அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. உங்க நேசம் பெரியது, உங்க நேசம் பெரியது.
உலகத்தின் நேசமெல்லாம் மாயை மாயைதானே. உலகத்தின் நேசமெல்லாம் மாயை மாயைதானே. உங்க நேசம் பெரியது, உங்க நேசம் பெரியது, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது, அது அளவிட முடியாதது, அது பாரபட்சம் இல்லாதது. உங்க நேசம் பெரியது, உங்க நேசம் பெரியது. எல்லாரும் கரங்களை தட்டி நல்ல ஆவியில நிரம்பி இந்த நாள்ல எங்களோடு நீர் பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. சூலமித்தியே, நீ திரும்பி வா, உன்னை நாங்கள் காணும்படி. ஓ, நீ ரெண்டு சேனைகளின் கூட்டத்துக்கு சமமாய் உன்னை நாங்கள் காணும்படி திரும்பி வா. திருச்சபை விசுவாசியே, ஓ ஆவிக்குரிய அனுபவங்களை ரெட்டித்தாய் கூட்டிக் கொண்டு ஆலயத்தில் நிற்க உன்னை ஒப்புக்கொடு. ராஜாவின் அறைகளுக்குள்ள போய் மகிழ்ச்சியையும் களிப்பையும் பெற்றுக்கொள்ள ஒப்புக்கொடு. அவருடைய அன்பை நினைச்சு பாரு. இந்த வாரம் முழுவதும் அவருடைய அன்பை நினைச்சு பாரு, திரும்ப திரும்ப நினைச்சு பாரு. அவருடைய அன்பை வாய்விட்டு சொல்லி உயர்த்து. அவருடைய அன்பு சம்பந்தப்பட்ட பாடல்களை பாடி ஆண்டவர் வர்ஷிப் பண்ண. உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. உத்தமர்கள் உம்மை நேசிக்கிறார்கள். The upright love you. Rightly do they love you. They adore you. We worship with reverence. பயபக்தியோடு உம்மை ஆராதிக்க ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபை எங்களை தாங்கட்டும்பா. மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த கால வேளையில எங்கள் ஆராதனை அங்கீகரித்த ஆசீர்வாதத்திற்கு நன்றி. நீர் எங்களோடு பேசின வார்த்தைகள் நன்றி. ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகள் தொடர்ந்து எங்களுக்குள்ள தொனித்து கொண்டே இருக்கட்டும். இன்னும் அதிகமா இந்த இந்த வசனங்களை நாங்கள் தியானிக்கவும், சத்தியங்களை புரிந்து கொள்ளவும், அன்பை புரிந்து கொள்ளவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இந்த வாரம் முழுவதும் எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நடத்துங்க. சுகம்பலன் ஆரோக்கியம் கொடுங்க. சத்துரு தொடாம காத்துக்கொள்ளுங்க. போக்குவரத்துல கூட இருங்க. தேவையெல்லாம் சந்தித்து சமாதானத்தோடு காத்து தீமைகளை குலைக்கு கொள்ள நன்மையால் நிரப்பும். மறுபடியும் நாங்கள் சந்திக்க வரைக்கும் கிருபை இருக்கட்டும். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்தி மீட்பு இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் என்றும் என்று சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் இருந்து வழி நடத்தி காப்பதாக. ஆமென், ஆமென்.
நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே.